நாளை புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள். புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. 7 மலைகளை தாண்டி இறைவனை தரிசிக்கச் செல்ல வேண்டும் என்பதால் அந்த பெருமாளை ஏழுமலையான் என்று அழைக்கின்றோம். பெருமாள் குடிகொண்டிருக்கும் திருப்பதியில் 7 மலைகள் உள்ளது என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த 7 மலைகளுடன் சேர்த்து மற்ற 7 சிறப்புகளை பற்றியும் 7 மலைகளுக்கு உண்டான மந்திரத்தை பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில், முக்கியமாக புரட்டாசி சனிக்கிழமை அன்று அனைவரும் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க பாக்கியம் கிடைக்க வேண்டும், அவரை நேரில் சென்று தரிசனம் செய்த பலனை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. 7 மலைகளினுடைய பெயர்கள்: கருடாத்ரி, விருஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, சேஷாத்ரி, வெங்கடாத்ரி, நாராயணாத்ரி. 7 தீர்த்தங்கள்: குமார தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், ராமகிருஷ்ண தீர்த்தம், ஆகாசகங்கை, பாண்டு தீர்த்தம், பாப விநாச தீர்த்தம், சுவாமி புஷ்கரணி. பெருமாளின் 7 பெயர்கள்: பாலாஜி, ஸ்ரீனிவாசன், வெங்கடேஸ்வரன், ஏழுமலையான், திருவேங்கடமுடையான், திருமால், திருவேங்கடநாதன். 7 தலை கொண்ட ஆதிசேஷன். 1000 தலைகள் கொண்ட ஆதிசேஷன் 7 தலைகளை கொண்டு தான் காட்சி தருகின்றார். பிரம்மோற்சவத்தின் பொழுது வெங்கடேசன் பெத்தசேஷ வாகனம் என்ற 7 தலை நாக வாகனத்தில்தான் வீதி உலா வருகின்றார். திருப்பதியில் அவசியம் தரிசிக்க வேண்டிய இடங்கள் 7. கோவிந்தராஜர் சன்னதி, பூவராக சுவாமி சன்னதி, திருச்சானூர் பத்மாவதி கோவில், ஸ்ரீபேட்டி ஆஞ்சநேயர் கோவில், ஸ்ரீவாரி சிகர தரிசனம், சிலோதாரண பாறைகள், ஸ்ரீவாரி பாதாள மண்டப கோவில். ராஜகோபுரங்கள் 7. 7 மலைகளை நினைவில் கொண்டுதான் 7 கலச ராஜகோபுரமும் அமைக்கப்பட்டுள்ளது. மகிமைகள் 7. ஸ்ரீனிவாச மகிமை, ஸ்தல மகிமை, தீர்த்த மகிமை, பக்தர்கள் மகிமை, கோவிந்த நாமத்தின் மகிமை, பகுடாதேவியின் மகிமை, பத்மாவதியின் மகிமை. அடுத்ததாக 7 மலைகளுக்கு உண்டான மந்திரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நீலாத்ரி. நீலப்பெருவரையை மேவும் நெடுமாலை மூலப்பொருளை முழுமையினை கோலத்துலப மணி மார்பின் தூயோனை நெஞ்சில் உன்னை ஒருவனையே நம்பு. அஞ்சனாத்ரி. மைக்குன்றம் கொண்டானை மாசு மனத்தகத்தே பொய்க்கின்றவாறு புரிந்தானை மெய்க்கென்றும் வித்தாகி நின்றானை வேங்கடத்து மாமணியை எத்தாலும் நெஞ்சமே ஏத்து.
கருடாத்ரி. பருந்தின் வரையுடையான் பாவணனென் நெஞ்சில் இருந்து நிறைந்த இயல்பில் பொருந்தியாம் அற்றேம் மனப்பிணிகள் உற்றேமே இன்பமெலாம் பெற்றேறும் பிறர்க்கரிய பேறு. சேஷாத்ரி. பார் தாங்கும் பாந்தல் பெருநாகத் துற்றானை சார்வாரை துன்பங்கள் சாராவாம் சீர்பெற்றிம் மண்ணிலுறை வானோர் போல் வாழ்வாராம் மாநிலத்தீர் உண்மையிது கேளீர் உவந்து. விருஷபாத்ரி. இடபப் பெருமலையின் ஏறியவர்க்கு உண்டோ இடரும் பிறவித் தொடரும் சுடரும் திருவாழிக்கை கொண்ட தெய்வத்தை பற்றீர் பெருவாழ்வு பெற்றீர் பெரிது. வேங்கடாத்ரி. வேங்கடவன் நாமம் விளங்கு திருமலையில் ஓங்கு புகழ் தேங்கு முயர் பதியினூங்கு திருவும் எழிலுடனும் தெய்வீகமும் சேரும் ஒரு பதியும் உண்டோ உரை. நாராயணாத்ரி. நாரணனின் நாமம் நமை காத்துப் பொய்யுறவு தீருமொழி உய்க்கும் திகழ் தருமால் பாருளீர் கள்ளச்சகடம் கடிந்தானை போற்றுமினோ உள்ளம் நிலை பேறு ரட்கு. தசாவதார வந்தனம். வேதங்கள் காத்து வியன் உலகை தாங்கியொரு பாதகனை கொண்டடக்கி பார் அளந்து தீதழிய வில்லும் மழுவும் உழுபடையும் நேமியொடு தொல்வாள் எடுத்தான் துணை. பாத யாத்திரையாக 7 மலைகளை கடந்து செல்பவர்கள் ஒவ்வொரு மலையை அடையும் பொழுதும் இந்த மந்திரத்தை உச்சரித்து செல்பவர்களின் பாவங்கள் நீங்கப்பெற்று கோடி புண்ணியம் ஏற்படும். உங்களின் துன்பங்கள் எல்லாம் நீங்க திருப்பதிக்கு சென்று பெருமாளை தரிசிப்பவர்களுக்கு திருப்பம் ஏற்பட இந்த மந்திரங்கள் உங்களுக்காக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பதிக்கு செல்ல வேண்டும் நினைப்பவர்கள் கூட இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருந்தால் அந்த ஏழுமலையான் வழி வகுப்பான் கூறி தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.